நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குற வயலில் கதலி வாழை நடவு செஞ்சு உள்ள ஊடு பயிராக பருத்தியும் நடவு செஞ்சுருக்கு. முக்கியமாக நம்ம நடவு செஞ்சதுக்கு காரணம், எப்படியும் இரண்டு வாழைக்கு இடையில் ஒரு காலி இடம்னு இருக்க தான் செய்யும். அந்த இடத்துல களைகள் தான் முளைக்க போகுது. அதுக்கு பதிலாக ஒரு பயனுள்ளதாக பருத்தி ஊனலான்னு ஊன்னுச்சு. நல்லாவே பருத்தியும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட என்னை பொறுத்த வரைக்கும் பருத்தியும் வாழையும் நல்லா இந்த மண்ணுக்கு உகந்ததாக வருது. முக்கியமாக தண்ணீர் மட்டும் தேங்கக்கூடாது. இப்போ தண்ணி கட்டுறோன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் தண்ணி வடிகிற மண்ணாக இருந்தால் கண்டிப்பாக பருத்தியும் நடவு செய்யலாம், வாழையும் நடவு செய்யலாம். வாழை போட்ட உடனே பருத்தி இது பண்ணியாச்சு. வாழை மட்டும் கொஞ்சம் வெயிலுக்கு கொஞ்சம் தடுமாறுச்சு. ஏன்னா இது ஒரு அளவில் இருக்கும், அது ஒரு அளவில் இருக்கும். அதெல்லாம் தண்ணி அதாவது வாய்க்கால் ஓரத்தில் இருக்குங்காட்டி நல்லா ஈரம் கட்டுச்சு. இதெல்லாம் ஓரளவுக்கு, ஏன்னா அந்த பருவத்தில் இரண்டு மாதங்களுக்கு முன்னர் வெயிலோட அளவு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. இப்போ தான் இந்த கண்ணெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தழைஞ்சு வருது. இன்னும் இரண்டு மாதங்களுக்கு இந்த பருத்தி நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த பருத்தி மூலமாக கிடைக்கிற வருவாயை வச்சு நம்ம ஓரளவுக்கு இந்த வாழையை பராமரிக்கிறதுக்கு ஒரு செலவாக அமையும். இரண்டு மாதங்கள் கழித்து இந்த பருத்தி மார், அதாவது இந்த மாதிரி வெடித்து முடித்து இந்த மாதிரி காஞ்சிரும். இந்த பருத்தி மாரெலாம் அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் பிடுங்கி இங்கே போட்டுட்டு இந்த மண்ணை டில்லர் வச்சு இந்த வாழைக்கன்று இப்படி இடுப்பு உயரம் வளர்ந்துரும் இன்னும் இரண்டு மாதத்தில். இதை அப்படியே மண்ணணைச்சி விட்டுறலாம். அதற்கப்புறம் இங்கே நீர் பாய்ச்சுவோம். பதினோரு மாதங்களில் இந்த கதலி வாழை நல்லா கொண்டு வந்தோம் அப்படின்னா பதினோரு மாதங்களில் அறுவடையை முடிச்சிடலாம். அதாவது அடுத்த வருடம் காற்று வர்றதுக்கு முன்னாடி வாழையை வந்து அறுவடை செஞ்சிடலாம். இந்த மண்ணுக்கு, அதுவும் இந்த பகுதிகளில் பருத்தியும் வாழையும் ஓரளவுக்கு நல்ல ஊடு பயிராக அமையுது. நீண்ட நாட்களாகவே நான் விவசாயம் சம்மந்தப்பட்ட நீண்ட அதாவது ஒரு ஒரு நிமிடத்துக்கு மேலே காணொளி பதிவிடல. அதற்கு காரணம் இந்த வயல்லாம் தண்ணீர் அதீதமாக இருந்தது, ஏரி நம்பிருச்சு. அதனால் உரம்பெடுத்து நெல் விவசாயம் செஞ்சுருந்தது. அதனால தான் விவசாய காணொளிகள் அதீதமாக பதிவு பண்ண முடியல. ஏன்னா நெல் விவசாயத்தை பற்றி பெரும்பாலும் எல்லாத்துக்குமே தெரியும். அதில் நம்ம சொல்கிறதுக்கும் ஒன்றும் பெரிய விஷயம் எதுவும் இல்லை. கண்டிப்பாக இந்த அதாவது பருத்தி மற்றும் வாழை ஊடுபயிர் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு கருத்துனாலும் பதிவிடுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதையும் கண்டிப்பாக பகிர்ந்துக்குங்க. நன்றி.